காட்டுங்க. அனைவருக்கும் காலை வணக்கம். எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வில்லேஜ் கூத்து சேனல் சப்ஸ்கிரைபர் கமெண்டில் எவ்வளோ பேர் வாழ்த்து சொன்னீங்க, உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. அதே போல் இன்னும் நாங்கள் உங்களுடைய வருகை எதிர்பார்க்குறோம். வில்லேஜ் கூத்து சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Happy birthday.
அண்ணா வாங்கண்ணா. அண்ணா
எல்லாம் வந்துட்டாங்களா?
அல்ல அல்ல. நோ, வாடா.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Arunamma. Happy birthday to you.
Happy birthday. Happy birthday.
என் கம்பெனில நவமாக மாறிக்கொண்டு வருகின்றேன்.
Happy birthday. Happy birthday. Happy birthday to you. சொல்லுங்க. Happy birthday. Happy birthday to you.
போதும் வாங்க அப்படியே.
ஏய், கேக்குதுங்களா?
அப்படியே கூட காலையில நேத்து துண்டாட்டம்.
இந்தா, இப்படி.
சாப்பிடு காலையா அப்படியே.
அவ்வளவுதான், வேற வச்சுக்கோங்க.
குணா கொடுங்க, நல்லா கவனி குணா. வேலை இருக்குது. காலியா?
என் கண்ணு கொடு, என் கண்ணு கொடு.
காலியா? குணா கொடு, அரை மணி நேரத்துக்கு வேலை இருக்குது.
இதெல்லாம் நினைச்சுதான் வரேன் சாமியா. அந்த துடுப்பு தான் கண்ணு பிடிச்சது.
அப்படியே எடுத்து துணுடா காளி வா.
ம்.
அவரோட கூட கேமராமேன் கூட.
அதான் சாப்பிட்டீங்களா?
ஆஹா.
இல்லை சொல்லு சொல்லு சொல்லு.
Thank you thank you.
ஆ
எனக்கு கொஞ்சம் அந்த வீடியோ அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ
ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஏறுங்க.
சரி, பாய் பாய்.
போங்க, பின்னால உட்காருங்களா, ஏறுங்களா?
ஏறுங்க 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 ஏறுங்க, டைம் ஆயிடுச்சு.
நீ ஏறு.
ஐயா இதோ ஐயா. ஆ வாங்கிக்கோங்க ஐயா. ஏறு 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 ஏறு.
அப்படிக்கா உள்ள கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம்.
கொடுத்துட்டு வந்து
அப்படியே குத்துட்டு வந்துடுங்க.
எல்லாம் அப்படியே கவர் பண்ணிட்டியா?
ஏறிங்க ஏறிங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை கன்ஃபார்ம் இல்லை வரும், இல்லை வருவோம் வருவோம். காலையில் வருவோம், நான் ஒம்பது மணிக்கு வந்துடுவோம். இல்லை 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 எந்த நீங்கள் என்ன நினச்சிக்கணும்னு நான் வந்து சொல்லியிருந்தேன் வீட்டில் வரேன்னு சொல்லிட்டேன். இவங்க வேறு வரவே இல்லை, ஃபோன் சுவிட்ச் ஆஃப். என்ன நினச்சிங்களா? நான் சுவிட்ச் ஆஃப் நினச்சிங்களா என்னன்னு தெரியல. அது வேறு சொல்லியிருந்தேன்.
நல்லா இருக்குமா? அந்த கிரீன் கலர்ல வந்தா தானே? வாங்க போய் பார்க்கலாம்.
பின்னாலே போ, கேமரா பின்னாலே போ.
லிப்ஸ்டிக் இருக்குதுங்களா? லிப்ஸ்டிக் இருக்கு.
லிக்விட் மாதிரி இருக்குமா அது இல்லையா? லிக்விட் மாதிரி
அது இருக்கு பாருங்க, சின்ன.
எவ்வளோப்பா?
ஆ.
குஷியா இருக்குன்னு கொடுமா, குஷியா இருக்குன்னு.
ஆ ஸ்லைட் ஆட்டோ எடுத்து கூட உங்களுக்கு என்ன சைஸ் பாருங்க.
ஆ அதாம்மா.
பெருசா இதோட பெருசாண்டா.
அட்டை எவ்வளோம்மா? பாதி அப்படியா?
நீ வேணா
வேற என்ன
வீடியோ எடுக்குதுன்னா பாருங்கண்ணா.
கிளியரா தெரியுது. என்ன பண்ணா
எதுக்கு நான் வீடியோ ரீல்ஸ் போடுவோம்? ஆ இன்ஸ்டாலா? அதுதானா?
கட் பண்ணுறேண்ணா.
போடுமா?
எங்க மட்டும் கட் பண்ணுறேண்ணா. நோ எங்கெல்லாம் போடாண்ணா. அப்புறம்
மாட்டினா அக்கா வேறடா.
எடு, இதெல்லாம் எடு.
மா நோ என்ன மீடியம் எல்லாம் இவனுக்கு என்ன வேலை இண்டிக்கிறானா கம்பெனில?
சரி சூப்பர் விஜய்.
நீ எடுக்க மாட்டேன்.
ஐலைன் ஒட்டுவாங்களா? அது இருக்குதாம்மா?
ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், வீடியோ.
ஹலோ, அதில் ஓட்டு நான் போக முடியும்?
எடுத்துட்டான்.
என்ன எடுக்கல?
அதில் நான் போக முடியுமா?
ஆ ஹலோ.
நிற்கிறாங்க போல இதா.
ஐயோ.
போலாமா?
ம்.